எங்கெல்லாம் கலைஞர்கள் இருக்கின்றார்களோ அவர்களையெல்லாம் அடையாளமிட்டு காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பணியை இந்த காரைக்கால் மாவட்ட கலைஞர்கள் மாமன்றம் அற்புதமாக செய்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் அதை நிகழ்ச்சியாக இந்த அம்மையார் அரங்கத்திலே அற்புதமாக அதை நடத்தி கொண்டிருக்கின்றது. இப்பொழுது திருமதி கே துர்காதேவி நாகையிலிருந்து வருகை தந்திருக்கின்றார்கள். நமக்கு வாய்ப்பாட்டு இசை நிகழ்ச்சியை தர இருக்கின்றார்கள்.
மிகு கரியது வலி கொடுத்தனதடி வழிபடும் அவரிட கடிகணபதி வரம் அருளின மிகு கொடை வடிவின பயில்வல்லி வளமுறையிறையே.
ஸ்ரீ கணராயா ஜெய கணராயா, ஸ்ரீ கணராயா ஜெய கணராயா, கணபதி பப்பா மோரியா. ஸ்ரீ கணராயா ஜெய கணராயா, கணபதி பப்பா மோரியா. மோரியா மோரியா, கணபதி பப்பா மோரியா. என் அன்னை சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையில் மெட்டிகள் ஒலிக்க. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையில் மெட்டிகள் ஒலிக்க. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையில் மெட்டிகள் ஒலிக்க.
மாணவ மாணவிகளின் இசை நிகழ்ச்சி. அடுத்ததாக கிருஷ்ணன் பாடல் கிருஷ்ண கிருஷ்ண என தொடங்கும்.
கிருஷ்ண கோவிந்த நாராயணாதனே, கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா, கிருஷ்ண கோவிந்த நாராயணாதனே. ராதே கோவிந்த பஜோ ராதே கோபால, ராதே கோவிந்த பஜோ ராதே கோபால.
பிறக்க முக்தி திருவாரூர், தரிசிக்க முக்தி சிதம்பரம், இறக்க முக்தி காசி, நினைக்க முக்தி திருவண்ணாமலை என மாபெரும் முக்தி தலங்களை தன் திருத்தலங்களாக காட்சி தரும் சிவபெருமானின் பஞ்சாட்சரமாகிய நமசிவாய என்று தொடங்கும் பாடல் அடுத்ததாக.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. ஓடி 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 உத்தர கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாதர்கள் கோடி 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 என் நிறைந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம்முடைய கர்ம பலன்களை ஏற்படும் துன்பங்களை குறைக்க அந்த ஆறுமுக வேலவனை கை தொழுது கரை சேர திருப்புகழை பாடி உன் திருவடியை வணங்கி திருவருளை பெற்றிட வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை என பாட வருகின்றனர் எம் மாணவர்கள்.
வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே, வேலுண்டு வினை இல்லை. ஆறு படை வீட்டிலே ஆறு முக வேலவனே, ஆறு முக வேலவனே, ஆறு முக வேலவனே, ஆறு படை வீட்டினிலே ஆறு முக வேலவனே, ஆதரித்து என்னை யாரும் ஐயனே. மையலாய் தையலாய் மாமலர் கரத்தினால், மையலாய் தையலாய் மாமலர் கரத்தினால், பூமாலை சாற்றினார் கோதை மாலை மாற்றினார், பூமாலை சாற்றினார் கோதை மாலை மாற்றினார்.
முருகா தந்தனா முருகா தந்தனா முருகா தந்தனா முருகா தந்தனானா முருகா தந்தனானா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா குகா தந்தனானா முருகா தந்தனானா. அறுபடை உடையோனே ஐந்தெழுத்து உடையோனே அறுபடை உடையோனே ஐந்தெழுத்து உடையோனே அறுமுகமாய் மருகா வல்வினைகள் தீர்ப்பவனே.